என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம செஞ்சதை நம்ம மறந்துடுறோம், ஆனால் பலன் மட்டும் நிறைவாக வரணும்னு நினைக்கிறோம். Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் பலனை எதிர்பார்க்கிறோம். யாருமே நான் என்ன செஞ்சாலும் அதுக்கு எனக்கு எந்த பலனும் வரலைன்னா பரவாயில்ல அப்படின்னு இருக்கிறதில்ல. எல்லாருக்குள்ளேயும் விருப்பம், நம்ம செய்ததுக்கான பலன் நமக்கு வரணும் அப்படின்னு சொல்லி. அந்த பலன் கொஞ்சமாக வந்தால் நமக்கு சந்தோஷமாக இருக்காது, அது நிறைவாய் வரணும்னு நம்ம எதிர்பார்ப்போம். உதாரணத்துக்கு ஒரு இடத்துல நீங்கள் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை சம்பளம்னு பேசியிருக்காங்கன்னு வச்சுடுங்க. ஒரு 10,000 ரூபாயோ 20,000 ரூபாயோ ஏதோ ஒன்று சம்திங் பேசியிருக்கிறாங்க. அந்த சம்பள தேதி வரும்போது உங்கள் கையில் 10,000ன்னு சொல்லிட்டு ஒரு 7,000 ரூபாயை கொடுக்குறாங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னடா இது, 10,000 வரும்னு எதிர்பார்த்தா 7,000 தான் வந்திருக்கு அப்படின்னு. சிலர் பார்த்தீங்கன்னா 10,000 எதிர்பார்த்து போவாங்க. அந்த ஓனர் கொஞ்சம் இவங்க வேலையில் நல்லா சாட்டிஸ்ஃபை ஆகிட்டார்னா ஒரு 1,000 ரூபா கூட சேர்த்து 11,000 நீ வச்சுக்கோன்னா எப்படி இருக்கும்? ரொம்ப சந்தோஷப்படுவோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நிறைவாய் கொடுப்பதும் குறைவாய் கொடுப்பதும் எதை பொறுத்தது என்பதை நம்ம சிந்திக்க வேண்டும். நமக்கு வந்தது குறைவாக வந்திருக்குன்னு முறுமுறுக்கிறதுலையும் அர்த்தம் கிடையாது. நமக்கு நிறைவாய் கொடுத்துட்டாங்கிறனால அவங்க ரொம்ப தாராள மனசு அப்படின்னு சொல்கிறதுலையும் அர்த்தம் கிடையாது. இது எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது என்னென்னா நம்முடைய செயல்கள் தான். ஒரு வாலிப சகோதரன் இடத்துல வந்து சொன்னான், அண்ணா, இதே மாதிரி நான் வேலை செய்கிற இடத்துல எனக்கு ரொம்ப குறைவாக சம்பளம் கொடுத்துட்டாங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அவன் எந்த இடத்துல வேலை செய்தானோ அந்த ஓனர் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவன், எனக்கு ரொம்ப தெரிஞ்ச என் கூட படித்த ஒரு பையன். அதனால் நான் உடனே அவனுக்கு ஃபோனை போட்டு கேட்டேன், என்னடா எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பிக்கு இப்படி சம்பளத்தை நீ குறைச்சி கொடுத்துருக்குற அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவன் சொன்னான், நீ தப்பாக நினச்சிடாத, அவனுடைய அட்டண்டன்ஸை உனக்கு நான் அனுப்புகிறேன், நீ பாரு அப்படின்னு சொல்லி. அவன் அட்டண்டன்ஸை பார்த்தாக்கா அந்த 30 நாளில் 20 நாள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அவனுடைய ஆஃபீஸ்க்கு 1 மணி நேரம் லேட்டாக வந்திருக்கிறான். இனி பெர்மிட்டட் லீவை விட அதிகமான லீவ் எடுத்திருக்கிறான். செய்த வேலைகளிலையும் சரியாக இல்லை. அவனுடைய ரிமார்க்ஸ் எல்லாத்தையும் பார்த்தாக்கா கொஞ்சம் புவராக இருந்தது. அப்போ நான் அவனை கூப்பிட்டு திட்டினேன், உனக்கு சம்பளம் கம்மியாக கொடுத்தா நீ என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுற இல்லையா, உன் மேலே இவ்வளோ ரிமார்க் இருக்குதே, நீ என்ன செய்தியோ அதுக்கு தானே அவங்க தருவாங்க. அவன் சொன்னான், நான் 30 நாள் வேலைக்கு போனேன்ல அப்படின்னு. நீ 30 நாள் வேலைக்கு போனாலும் ஒரு நாளைக்கு வேலை 8 மணி நேரம், நீ இந்த 30 நாளைக்கும் ஒரு ஒரு மணி நேரத்தை நீ கட் பண்ணிப்பாரு, லேட்டாக போனதை எத்தனை நாள் லீவுன்னு உனக்கே தெரியும் அப்படின்னு சொன்னேன். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம செஞ்சதை நம்ம மறந்துடுறோம், ஆனால் பலன் மட்டும் நிறைவாக வரணும்னு நினைக்கிறோம். அது ரொம்ப தப்பு. வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? ரூத்தின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான். செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் கட்டளையிடுவார். அப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, நீங்கள் செய்கிற பிஸ்னஸில் நீங்கள் எப்படி செயல்படுறீங்களோ அந்த பலன் தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் கம்மியாக உங்களுக்கு பலன் கிடைச்சதுன்னா நீங்கள் யோசித்து பார்க்கணும், நான் எதில் தப்பு பண்ணேன் அப்படின்னு அதை சரிப்படுத்தணும். நிறைவான பலன். இப்போ குறைவான பலன் எதனாலன்னு பார்த்தோம், நம்முடைய செய்கையினால. நிறைவான பலன் வேணும்னு சொன்னால் கர்த்தருடைய தயவு வேணும். கர்த்தருடைய தயவு இருக்குமானால் நிறைவான பலனை கர்த்தர் தருவார். யோசேப்பினுடைய வாழ்க்கை நல்ல உதாரணம். ஒரு அடிமை, சிறைச்சாலை கைதியாக இருக்கிறவன், ஆனால் முழு எகிப்துக்கும் அதிபதியாய் மாறினான். எதனால? அவனுடைய ஞானமெல்லாம் ஒன்றும் கிடையாது, கர்த்தருடைய ஆவி அவனுக்குள்ளே. பார்வோன் சொல்லுகிறான், நல்ல ஞானவான்கள் எகிப்தில் இருக்கிறாங்க, ஆனால் விசேஷித்த ஆவியை பெற்ற யோசேப்பை போல யாரும் கிடையாது. அதனால அவனுக்கு நிறைவான பலன். பார்வோனுக்கு அடுத்த பதவி அவனுக்கு. எவ்வளோ மகிமை பாருங்க. தானியேலுடைய வாழ்க்கையை பாருங்க. அங்கே பாபிலோனில் நிறைய ஞானவான்கள்லாம் இருக்கிறாங்க தான், ஆனால் மற்றவங்களுக்கும் தானியேலுக்கும் ஒரு வித்தியாசம் இருந்தது. தானியேல் விசேஷித்த ஆவியை பெற்றவன். அப்போ கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் நீங்கள் வரும்பொழுது நிறைவான பலன். உலகத்தில் இருக்கும்போது உங்களுக்கு ஹார்ட் ஒர்க்கான பலன் தான் கிடைக்கும். நீங்கள் அந்த ஹார்ட் ஒர்க்கோடு சேர்ந்து கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் இருப்பீர்களானால், அவரோடு கூட இணைந்து இருப்பீர்களானால், அவருக்குள் உங்களை மறைத்துக் கொள்வீர்களானால் நிறைவான பலனை கொடுத்து உங்களை அவர் ஆசீர்வதிப்பார். இந்த காலை வேளையில் நீங்கள் தீர்மானம் பண்ணுங்க, எங்கள் செய்கைக்கு தக்க பலனை நாங்கள் பார்க்க போகிறோமா அல்லது நிறைவான பலனை பார்க்க போகிறோமான்னு. நிறைவான பலன் வேணும்னா கர்த்தருடைய செட்டைக்குள் வர வேண்டும். அவருடைய பாதத்தில் காத்திருக்கணும். எல்லாவற்றையும் ஜெபித்து செய்யணும். உண்மை முத்தமாக அவரை பின்பற்ற வேண்டும். நாம் ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அந்த நிறைவான பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படி நாங்கள் எல்லா நேரமும் உம்முடைய சிறகின் கீழ் அடைக்கலமாய் காண கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. உம்மை விட்டு பிரிந்து போகிற வாழ்க்கை எங்களுக்கு வேண்டாம். உம்மோடு இணைந்து நடக்கிற, உம்மோடு நெருங்கி ஜீவிக்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. சாட்சியாய் நிலைநிறுத்துங்க, ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.